ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பொன்னி வந்து சக்தியை யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காட்டுவாசிக்காரங்க வந்து சக்தியை வந்து அந்த பிளேஸ்ல வந்து தூக்கிட்டு போகிறாங்க. சக்தி வந்து ஓடி வந்து ஒரு பொண்ணை காப்பாத்துறாரு. வனராஜா வந்து சக்தி கிட்ட சொல்றாரு, என் பொண்ணை காப்பாத்துனதுக்காக நன்றின்னு சொல்றாங்க. ஊர் மக்கள் எல்லாருமே வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுக்கிறாங்க. ஏன் இப்படி அடிச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சக்தி கேட்குறாங்க. அதுக்கு ஒரு ஆள் வந்து சொல்றாரு, அவங்க வந்து கல்யாணம் ஆகாத பொண்ணு, நீங்கள் அவங்கள தொட்டு கட்டி பிடிச்சி உருண்டுருக்கீங்க, காப்பாத்துறீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ நீங்கள் தான் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றாங்க. சக்தி வந்து எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, அவ தான் என்னோட பொண்டாட்டின்னு சொல்றாங்க. இந்த ஊர்க்காரங்களே பொய் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு வனராஜா வந்து சக்தியை வந்து கட்டி போட சொல்லி சொல்றாரு. நாளைக்கு உங்களுக்கும் வள்ளிக்கும் கல்யாணம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னிக்கு வந்து சாப்பாடு வந்து கொடுக்குறாங்க. வள்ளி வந்து சக்திக்காக பழம்லாம் எடுத்துட்டு வந்து வள்ளி வந்து சக்திக்கு ஊட்டி விடுறாங்க. சக்தி வந்து பொன்னியை வெறுப்பேத்துறதுக்காக வள்ளிக்கிட்ட வந்து க்ளோஸா பேசுற மாதிரி ஆக்ட் பண்றாரு. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. கல்யாண செட்டப்லாம் ரெடியா இருக்கு. சக்தி வந்து எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, அவ தான் என்னோட பொண்டாட்டி, அவ ஒரு கோவத்துல வந்து என்ன யாருன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு சொல்றான்றாங்க. அந்த காட்டுவாசி கும்பல் வந்து யாருமே நம்ப மாட்றாங்க. அந்த பிளேஸ்க்கு வள்ளி வராங்க. சக்தியும் பொன்னியும் அவங்கள பார்த்து ஷாக் ஆறாங்க. Thank you.